Hi viewers, welcome to Sri Sangu Sakkaram channel. பார்த்தீங்க அப்படின்னா டயா பில்டர் சாரோட ஃபுல்லாக வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று ஒன்றா வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி போர் வந்து போட்டாச்சுங்க. 250 அடி வந்து போர் வந்து போட்டாச்சு. போர் போட்ட அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்மர்சில் மோட்டாரு ஒரு 230 அடிக்கு தொங்க விட்டு போட்டிருக்காங்க. அப்படி போட்டதில் ஃபுல்லாக வந்து மண் சரிஞ்சு ஓரளவு மண் தண்ணி முழுக முழுக மண் சரிஞ்சு அது என்ன ஆச்சு அப்படின்னா மோட்ரு வந்து ஓடலை, ஃபுல்லாக ஸ்ட்ரக் ஆகிட்டு மோட்ரு வெளிலையும் எடுக்க முடியல. அது மாதிரி சுச்சுவேஷனில் கயிறு பிடிச்சி இழுத்து மோட்ரை உள்ளார விட்றக்கூடாது எந்த சுச்சுவேஷன்லேயும். அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு கம்ப்ரஸர் மிஷின், நம்ம போர் போடுறப்ப ஒரு மிஷின் வரும்ல, அந்த மிஷினை கூப்பிட்டு வந்து இது மாதிரி வந்து குழாயை உள்ளார விட்டு கம்ப்ரஸ் பண்ணுவாங்க. நல்லா ஃபுல்லாக வந்துட்டு வந்து உள்ளார இருக்கிற தண்ணி சேறு எல்லாத்தையும் வந்து இது மாதிரி ஃபுல்லாக வந்து அடித்து வெளில கொண்டு வந்து விடுவாங்க. இப்படி உள்ளார விட்டு எடுத்த அப்புறம் அது என்ன ஆகும் அப்படின்னா சேறு எல்லாத்தையுமே எடுத்து அடிச்சுக்கிட்டு வெளில வந்துடும். இது ஒரு ப்ராசஸ்ஸு. இப்போ சப்மர்சியல் motor நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இது காஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணுறதுக்கு ஓரளவு கம்மியாக தான் வந்து பட்ஜெட் ஆகும். இது ரொம்ப வந்து காஸ்ட்லியானது ஒன்று கிடையாது. நீங்கள் வந்து போர் போடுறவங்கள்ட்ட, நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து போர் போட்டிருப்பீங்கள்ல, அவங்கள்ட்ட நீங்கள் வந்து பேசிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்துட்டு பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. எங்களுக்கு வந்து அவங்களே வந்து ஒரு ரொம்ப ஒரு எக்கனாமிக்காக வந்து சும்மா ஒரு சாப்பாடு காசு அளவுக்கு தான் வந்துட்டு வந்து வாங்கிட்டு போனாங்க. வேறு எந்த ஒரு சார்ஜஸும் வந்து அவங்க வந்து பண்ணலை. இது மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த குழாயை ஒரு 250 அடி வரையும் ஃபுல்லாக உள்ளார விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இது மாதிரி ஃபுல்லாக ஏரை வந்து ஃபுல்லாக புஷ் பண்ணுறாங்க. அப்படியே தண்ணியை வந்து அப்படியே பிச்சிக்கிட்டு வருது பாருங்கள் வெளில. அந்த சேரெல்லாம் கலக்கிட்டு நல்லா வெள்ளையாக தண்ணி வர வரையும் அடி அடின்னு அடித்து இது பண்ணுறாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா சிவில் ரிலேட்டட் ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா வீடு கட்டுறதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனையும் வந்து போடுங்க. கமெண்ட் செக்ஷன் ஏதாச்சும் வேணும்னாவும் உங்களுக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபை பண்ணுங்கள், நாங்கள் தர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். இதில் அப்புறமேலு பார்த்திங்கன்னா இந்த போர் போட்டு முடித்தோடனே எத்தனை அடி இருக்கோ அத்தனை அடிக்கு நம்ம வந்துட்டு பம்பு போடணும். இதில் வந்து 250 அடி வந்து நாங்கள் போட்டிருந்தோம். அதுக்கு 1.5 HP motor வந்து போட்டிருந்தோம். நம்ம HP motor வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சீக்கிரம் வந்து உங்களுக்கு டேங்கில் ஏறிடும். ஒரு 4000 ரூபா இதுக்கு நீங்கள் வந்துட்டு வந்து ஒரு 4000 ரூபா தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும் 1.5 ஹெச்பிக்கும் 2 ஹெச்பிக்கும். நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் வந்து தயங்கிட்டு நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் போட்டிங்க அப்படின்னா 1 HP இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் குறைச்சி போட்டிங்கன்னா motor ரொம்ப நேரம் ஓடும், கரண்ட்டு சார்ஜ் ரொம்ப அதிகமாகும். அது மாதிரி சுச்சுவேஷனில் இது மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்மார்ட்டாக யோசித்து நீங்கள் வந்து போர் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக வந்து எடுத்து முடித்த உடனே மோட்டரை உள்ளார விட்டாங்க. ஒரு 20 அடி நாங்கள் வந்து கட் பண்ணிட்டோம். 20 அடி கட் பண்ணிவிட்டு திரும்ப போட்டோம். 200 அடி, கிட்டத்தட்ட 200 அடிக்கு ஏதோ போட்டிருந்தாங்க. இப்போ இதுக்கு 250 அடி வரையும் அதை நாங்கள் வந்து போர் போட்டிருந்தோம். 200 அடிக்கு வந்து இப்போ வந்து தொங்க விட்ருக்கோம். ஃபுல்லாக நல்லா தண்ணி வருது. எந்த ஒரு இன்ட்ரப்ஷனும் இப்போ கிடையாது. Thank you for வாட்சிங்.